Boring stocks index July review. July மாதத்தில் போரிங் ஸ்டாக்ஸ் இண்டெக்ஸில் என்ன நடந்தது? ஃபஸ்ட்டு நிஃப்டி 50 டிஆர்ஐயை போரிங் ஸ்டாக்ஸ் இண்டெக்ஸ் பீட் பண்ணிச்சா? தேங்க்ஃபுல்லி ஜூலையில் போரிங் ஸ்டாக்ஸ் இண்டெக்ஸ் நிஃப்டியை பீட் பண்ணிச்சு. போரிங் ஸ்டாக்ஸ் இண்டெக்ஸில் நீங்கள் ஜூலை 1ஆம் தேதி 1 லட்சம் போட்டிருந்தா 1,05,514 ரூபாயாக அது மாத இறுதியில் உயர்ந்திருக்கும். இந்த வளர்ச்சி நிஃப்டியின் வளர்ச்சியை விட அதிகம். இதே பணத்தை நீங்கள் நிஃப்டி 50 டிஆர்ஐயில் போட்டிருந்தீங்கன்னாக்கா 1 லட்சம் ரூபாய் என்பது 1,03,431 ரூபாயாக வளர்ந்திருக்கும். ஸோ நிஃப்டியில் 3.43% கெயின் கிடச்சிருக்கும். மாறாக போரிங் ஸ்டாக்ஸ் இண்டெக்ஸில் 5.51. பர்ஃபார்மன்ஸ்னு பார்த்தா இந்த மாதம் ரெண்டு ஸ்டாக்கில் நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் வந்திருக்கு. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரியில் -3.51%, ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் -5.25%. ஸோ நம்ம மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு பெரிய கம்பெனி ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்கு இந்த மாதத்தில். ஆனால் எங்கே பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பர்ஃபார்மிங் ஸ்டாக்ஸ் வந்து ஐடிசி அண்ட் சன்ஃபார்மா. ஐடிசி போன மாதம் மட்டும் 15.45% உயர்ந்திருக்கு. சன்ஃபார்மா 13.51% உயர்ந்திருக்கு. இதற்கு அடுத்தபடியாக கோல் இந்தியா 10% உயர்ந்திருக்கு. மாருதி சுசுகிக்கு ஜூலை ஒரு சிறந்த மாதமாக அமைந்தது. 8.32% விலை வளர்ச்சியை ஜூலையில் நம்ம பார்த்தோம். லார்சன் அண்ட் டூப்ரோக்கும் ஜூலை நல்ல மாதம், 8.18% விலை வளர்ச்சியை கண்டிருக்கு. ஐசிஐசிஐ பேங்க்கில் ஒன்றுமே நடக்கல, 0.25% தான் விலை வளர்ச்சி. ஆனால் ஹெச்டிஎஃப்சியோட கம்பேர் பண்ணும்போது ஐசிஐசிஐ பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே இருக்குது. பாரதி ஏர்டெல், அதுதான் இதில் கடைசி பங்கு, 2.58% விலை வளர்ச்சியை ஜூலையில் கண்டது. ஸோ ஜூலையின் வளர்ச்சிக்கு முக்கியமான காரணம்னு நம்ம சொல்லணும்னா ஐடிசி, சன்ஃபார்மா, கோல் இண்டியா, மாருதி இந்த 4 ஸ்டாக்கு, இதுக்கப்புறம் அஞ்சாவதாக எல்என்டி. ஸோ இந்த 5 ஸ்டாக்கும் ஜூலையில் போரிங் ஸ்டாக்ஸ் இண்டெக்ஸுக்கு பக்கபலமாக அமைந்தன. சரி, ஜனவரி 1, 2024 ஜூலை 31 வரைக்கும் இந்த இண்டெக்ஸினுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது, நிஃப்டி 50யோட எப்படி இருந்தது கம்பேரிசன், எந்த ஸ்டாக்ஸ்னால இந்த பர்ஃபார்மன்ஸ் வந்தது அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். ஜனவரி 1ஆம் தேதி நீங்கள் 1 லட்சம் ரூபாயை போரிங் ஸ்டாக்ஸ் இண்டெக்ஸில் போட்டிருந்தா ஜூலை 31 அது 1,21,099 ரூபாயாக வளர்ந்தது. 21.1% ரிட்டர்ன்ஸ் நமக்கு வெறும் 7 மாதத்தில் கிடச்சிருக்கு.
இதே பணத்தை நிஃப்டி 50 டிஆர்ஐயில் போட்டிருந்தீங்கன்னா 1 லட்சம் என்பது 1,15,681 ரூபாயாக உயர்ந்திருக்கும். ஸோ 15.68% நமக்கு நிஃப்டியிலேயே கிடைச்சிருக்கும். நிஃப்டி 50 டிஆர்ஐயில் நமக்கு 15.68, போரிங் ஸ்டாக்ஸ் இண்டெக்ஸில் 21.1%. ஒரு லார்ஜ் கேப் போர்ட்ஃபோலியோவில் இந்த மாதிரி ரிட்டர்ன் என்பது நிஃப்டி லெவல்லையும் சரி, போரிங் லெவல்லையும் சரி, எல்லா எதிர்பார்ப்புகளையும் மிஞ்சக்கூடிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு நான் உறுதியாக சொல்வேன். நான் இப்படிப்பட்ட ஒரு பர்ஃபார்மன்ஸை ஜனவரி 1ஆம் தேதி எதிர்பார்த்தேனான்னு கேட்டால் ரெண்டு இண்டெக்ஸ்லையும் நான் எதிர்பார்க்கலன்னு உறுதியாக சொல்வேன். ஓகே, எதனால் இந்த பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு வருவோம். ஃபர்ஸ்ட்டு ஒரே ஒரு ஸ்டாக் தான் negative performance, easy to guess, நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க, HDFC bank -3.7%. அடுத்தபடியாக பெஸ்ட் பர்ஃபார்மிங் ஸ்டாக்ஸ் அப்படின்னு சொன்னாக்கா பாரதி ஏர்டெல்ல 47.2% ரிட்டர்ன் கிடைச்சிருக்கு. அடுத்தபடியாக கோல் இந்தியாவில் 38.1% ரிட்டர்ன் கிடைச்சிருக்கு. மூன்றாவதாக சன் ஃபார்மாசூட்டிக்கல்ல 37.1% ரிட்டர்ன் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த மூணு ஸ்டாக்கும் தான் நமக்கு பக்கபலம். இதற்கு அடுத்தபடியாக மாருதி சுசுகி 27.5% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு 7 மாசத்துல. அதற்கு அடுத்தபடியாக ICICI bank 21.6% கொடுத்துருக்கு. இதில் பாருங்க, HDFC bank -3.7, ICICI bank +21.6. So ICICI bank இந்த வருஷம் ஒரு மிகப்பெரிய அவுட் பர்ஃபார்மர் HDFCயோட கம்பேர் பண்ணும்போது. இதற்கு அடுத்தபடியாக சுமாரான பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னா நாம ரிலையன்ஸை சொல்லலாம், 16.2%. அதற்கு அடுத்தபடியாக மூணு ஸ்டாக்ல பர்ஃபார்மன்ஸ் அந்த அளவுக்கு இல்லை. Larsen and Toubro 9%, Britannia 9.1%, ITC 8.8%. So இந்த மூணு ஸ்டாக்கும் சிங்கிள் டிஜிட் ரிட்டர்ன் தான் கொடுத்துருக்கு. ஒட்டுமொத்தமாக பார்த்தாக்கா இதுல கிடைக்கக்கூடிய லெசன் என்ன? இந்த 7 மாசத்துல 5 ஸ்டாக் நல்லா பர்ஃபார்ம் பண்ணி ஒரு போர்ட்ஃபோலியோ நல்ல இடத்துக்கு வந்துருச்சு. நிஃப்டியை இந்த 5 ஸ்டாக் மட்டுமே பர்ஃபார்ம் பண்ணி பீட் பண்ண ஹெல்ப் பண்ணியிருக்கு. அதுவும் எப்படிப்பட்ட பீட்டுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5.5% க்ளீன் பீட். யூஸ்வலாக சொல்கிறேங்க, ஒரு இண்டெக்ஸை ஒரு பெஞ்ச் மார்க்கை 200 பேசிஸ் பாயிண்ட்ஸ் 2 விழுக்காடு அதிகமாக ஏர்ன் பண்ணி பீட் பண்ணாலே அது ஒரு டீசென்ட் பீட். நமக்கு 5.5% இருக்கு, which is a reasonable beat. சரி, ஜனவரி 1, 2023 நம்ம போரிங் ஸ்டாக்ஸ் இண்டெக்ஸை ஆரம்பித்தோம். இத்தோடு பார்த்தீங்கன்னா 19 மாதங்கள் முடிந்து விட்டன. இந்த 19 மாதத்தில் நீங்கள் இந்த பணத்தை கொண்டு போய் எனக்கு போரிங் ஸ்டாக்ஸ்லாம் வேணாம்ப்பா, நான் நிஃப்டி 50 டிஆர்ஐலே போடுறேன் அப்படின்னு உங்கள் பாப்புலர் ஃபின்ஃப்ளூயன்சர் சொல்கிற மாதிரி போட்டிருந்தீங்கன்னாக்கா 1 லட்சம் என்பது 1,40,389 ரூபாயாக வளர்ந்திருக்கும். 40.39% ரிட்டர்ன் கொடுத்துருக்கும். அதே பணத்தை நீங்கள் போரிங் ஸ்டாக்ஸில் போட்டிருந்தீங்கன்னா 1 லட்சம் என்பது 1,77,151 ரூபாயாக உயர்ந்திருக்கும். 77.15.
பெஞ்ச் மார்க்கை நம்ம பீட் பண்ண அளவீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 37%, கிட்டத்தட்ட 36.6% நம்ம இண்டெக்ஸை பீட் பண்ணியிருக்கோம் இந்த 19 மாதத்தில். யூஸ்வலாக இந்த மாதிரி 36% ரிட்டர்ன் கிடைச்சாலே நான் ஹாப்பியாக இருப்பேன். நிஃப்டியை விட 36% அதிகம் என்பது எனக்கு குளிர் தரக்கூடிய ஒரு ரிட்டர்னாக தான் இருக்குது. எனக்கு பயமாக இருக்குது, ஃபீவரிஷாக இருக்குது. அந்த அளவுக்கு பயம் தரக்கூடிய ஒரு சூழ்நிலை. இதை நான் ஏதோ பெருமைக்கு சொல்கிறேன்லாம் நினைக்காதீங்க, உண்மையிலேயே சொல்கிறேன். எப்போ ரிட்டர்ன் அதிகமாக இருக்குமோ, நம்ம எதிர்பார்ப்புக்கு மேலே இருக்கோ, அப்போ நம்ம பயப்படணும். ஏன்னா அந்த ரிட்டர்ன் நிலைக்காது அப்படிங்கிறது நமக்கு தெரியணும், நம்ம அதை உணரணும். இந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ்லாம் சஸ்டெயினே பண்ண முடியாதுங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு ஏற்றுக்கணும். அந்த வெளிப்படைத்தன்மை நம்முடைய வளர்ச்சிக்கான அடிப்படை. ஏன்னா யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன், தனிப்பட்ட முறையிலும் சரி, இந்த மாதிரி வீடியோ போடக்கூடிய இன்ஃப்ளூயன்சர்ஸ் மத்தியிலும் சரி, நல்ல பர்ஃபார்மன்ஸ் வரும்போது காலர் தூக்கி விட்டுப்பாங்க, பீற்றிக் கொள்வார்கள். நான் இப்படி பண்ணிட்டேன், அப்படி பண்ணிட்டேன், நான் அன்னைக்கே சொன்னேன், நீங்கள் வாங்கினீங்களா, ஏறிடுச்சு, நீங்கள் நான் சொன்னதை கேட்டால் பணம் பண்ணியிருப்பீங்க, இப்படித்தான் நம்மளுடைய டிஸ்கோர்ஸ் இருக்குது. ஓகே, நான் தமிழில் சொல்லியிருக்கேன், இது ஆங்கிலத்திலையும் ஹிந்திலையும் குஜராத்திலையும் மலையாளத்திலையும் கன்னடத்துலையும் எல்லா லாங்குவேஜ்லையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வந்து இந்த டிபேட்டை ஏதோ ஒரு சிலரோட குறுக்கி கொள்ள வேண்டாம். இந்த ஆட்டிடியூட் வந்து எல்லார் மத்தியிலும் இருக்கக்கூடிய ஒரு ஆட்டிடியூட். இது தவறான ஆட்டிடியூடுங்கிறதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. ஏன்னா சில நேரங்களில் மார்க்கெட் நம்ம தகுதிக்கு மேலே நமக்கு ரிவார்டு கொடுத்துரும், நம்மளுடைய உழைப்புக்கு மேலே நமக்கு அங்கீகாரம் கொடுத்துரும். அப்படி நடந்தாக்கா வருங்காலத்தில் நம்ம தொடர்ந்து உழைச்சாலும் அந்த உழைப்புக்கு போதிய அங்கீகாரம் கிடைக்காதுங்கிறதா நமக்கு மெசேஜ். அந்த மெசேஜை நம்ம உணரணும், அப்போவும் நம்ம உழைக்கணும். ஏன்னா டேமேஜை குறைக்கணும். எப்போ மார்க்கெட் நமக்கு அள்ளி கொடுத்துருதோ அதுக்கப்புறம் நமக்கு பனிஷ் பண்ண வரும் மார்க்கெட். அப்போ அந்த பனிஷ்மெண்ட்டை குறைக்கிறது நம்மளுடைய கடமை. பட் இந்த போரிங் ஸ்டாக்ஸ் இண்டெக்ஸ்ல ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன் தெரியுமா? நான் என்ன சொன்னேன், ஒரு வருஷத்துக்கு மாற்ற முடியாதுன்ட்டேன். ஸோ நானே என் கை காலை எல்லாத்தையும் கட்டிக்கிட்டு நானே கடல்ல குளிச்சிட்டேன், குதிச்சிட்டேன். குதிச்சனால என்ன ஆகுது? ஹோப்ஃபுல்லி மிதக்கணும். மிதந்து வருஷம் முடியறச்சு என் பர்ஃபார்மன்ஸ் மோசமாகாம இருக்கணும் இங்கேருந்து. அப்படி நடக்குமான்னு என்ன கேட்டீங்கன்னா எனக்கு தெரியாது. நானும் உங்களோட வெளிப்படையாக இதை பார்த்துட்டு இருக்கேன். என்ன நடக்குதோ அதை நான் ஏற்றுக்க ரெடியாக இருக்கேன். ஏன்னா இது ஒரு லேர்னிங் அப்படி தான் நான் பார்க்குறேன். இந்த எக்ஸசைஸுக்கு ஒரு ஹிஸ்ட்ரி இருக்கு.
நான் ட்விட்டருக்கு வந்து ஆரம்ப கட்ட நேரத்தில் தொடர்ந்து நச்சரித்து கொண்டே இருப்பார்கள் நிறைய பேர். நீ என்ன ஷேரை வச்சிருக்க, உன்னால என்ன பண்ண முடியும், நீ என்னத்தை கிழிச்சிட்ட, இப்படியே வருவாங்க. நம்ம வெளியில வர்றது நம்ம என்ன கிழிச்சோன்னு காட்டுறதுக்கு இல்லை. நமக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை மற்றவங்களோட பகிர்ந்து கொள்வோம். அவங்க என்ன சொல்றாங்களோ அவங்கள்ட்டேருந்து கற்றுக்குவோம். இந்த எக்ஸ்பீரியன்சஸ் வந்து சோஷியலி யூஸ்ஃபுல்லாக இருக்கணுங்கிறது தான் என்னுடைய குறிக்கோள். பட் மற்றவங்களுக்கு வேற தேவைகள் இருக்கு. அந்த தேவைகள் நிறைவேற்ற, அதாவது அவங்க நம்மளோட பெட்டர் அப்படின்னு காட்டுறது அவங்களுடைய தேவை. மேபி அவங்க பெட்டராக இருக்கலாம், அது எனக்கு தெரியாது. அவங்க என்ன இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னுலாம் எனக்கு அந்தளவுக்கு தெரியாது. பட் நமக்கு என்ன தெரியுங்கிறத நம்ம டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் வேணும் இல்லையா? அந்த எக்ஸசைஸ் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும் இல்லையா? அந்த எக்ஸசைஸ் தான் இந்த போரிங் ஸ்டாக்ஸ் இண்டெக்ஸ். அண்ட் இந்த எக்ஸசைஸை வெறும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நான் உருவாக்கினேன். பெருசாலாம் யோசிக்கல. ஒரு நாள் ஓகே செய்யலாம் அப்படின்னு நினச்சேன். வருஷம் முடிகிற நாள் உடனே எழுதுவோன்னு எழுதி ட்விட்டரில் போட்டேன். ஆரம்பிச்சிருச்சு ஆட்டம். அதுக்கப்புறம் தான் வீடியோ போடலான்ற ஐடியா வந்தது. முதல்ல போட்டது ட்விட்டரில் தான். அதுதான் இன்னை வரைக்கும் தொடர்ந்து வருகிறது. புதுசாக இந்த வீடியோவை பார்க்குறவங்களுக்கு, போரிங் ஸ்டாக்ஸை பற்றி தெரிஞ்சுக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன தகவலை சொல்லிட்டு இந்த வீடியோ நான் க்ளோஸ் பண்ணிடுறேன். லாஸ்ட் இயர் ஆரம்பித்து ஜனவரி 1லேருந்து 31 வரைக்கும் ஒரே செட் ஆஃப் 10 ஸ்டாக்ஸ் அதை ஈக்குவல் அமௌண்ட்டுக்கு வாங்கி மெயின்டைன் பண்ணி வருஷ இறுதியில் 3 ஸ்டாக்கை விற்றோம். Tata Steel, Power Grid, HAL. அதை ரீப்ளேஸ் பண்ணி 3 ஸ்டாக் வாங்கினோம். மாருதி, பாரதி, ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ். இந்த வருஷம் பூரா ஜனவரி 1லேருந்து டிசம்பர் 31 வரைக்கும் மாற்றங்கள் செய்ய மாட்டோம். மறுபடியும் ஜனவரி 1க்கு மாற்றங்கள் செய்வோம். இதுதான் நம்மளுடைய rules of the game. So எல்லா ஷேர்ஸையுமே நம்ம லாங் டேர்ம் ஹோல்ட் பண்ணுறோம். ஷார்ட் டேர்ம் ட்ரேடிங் பண்ணுறதில்ல. டேக்ஸை பற்றி கவலைப்படுறது ரொம்ப குறைவு. வித்த ஷேர்ஸுக்கு மட்டும்தான் நம்ம டேக்ஸை பே பண்ணுறோம். மற்ற ஷேர்ஸுக்கு நம்ம ஒன்றும் பண்ணுறதில்ல. ஸோ நமக்கு கேபிட்டல் கெயின்ஸ் பற்ற கவலையெல்லாம் ஒன்றும் இல்லை. நிம்மதியாக தூங்கலாம். இந்த இண்டெக்ஸோட ட்ராவல் பண்ணலாம். இதில் இன்னும் நிறைய கற்றுக்கலாம். பாதிப்பு வரும்போது, மூக்குலேருந்து ரத்தம் வரும்போது அதுலேயும் பாடம் கற்றுக்கொள்ளலாம். அது ஏன் நடந்தது, அதை எப்படி தவிர்ப்பது அப்படிங்கிறத நம்ம இணைந்து லேர்ன் பண்ணலாம். இப்படி படிப்படியாக நம்முடைய படிப்பினைகளை வளர்த்து கொண்டு ஒரு நல்ல முதலீட்டு பயணத்தில் இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.